உபதேசம். இதன் ஆசிரியர் புதுமைப்பித்தன் அவர்கள். டாக்டர் விஸ்வநாதன் கூரிய ஆபரேஷன் கத்தியை பேஷனில் வைத்துவிட்டு கத்தரிக்கோலால் குடலின் கெட்டுப்போன பகுதியை கத்தரித்தார். லிண்டை வைத்து ரணமும் சீழுமான பகுதியை துடைத்து தொட்டியில் போட்டார். நர்ஸ், ஊசி என்றார். பக்கத்தில் ஸ்டெர்லைஸ் செய்த ஊசியை நர்ஸ் கொடுக்க டாக்டர் கை மடமடவென்று சக்கிலிய தையல் போட ஆரம்பித்தது. கிளாஸ் மேஜையில் கிடத்தப்பட்டிருக்கிற வியாதிஸ்தன் சிறிது முணங்கினான். பிரக்ஞை வருவதின் முன்னணி சமிக்ஞை. டாக்டர் வில்கின்சன், இன்னும் கொஞ்சம் குளோரோஃபார்ம், ஒரு நிமிஷம் போதும். ம்ஹும், வெற்றிதான் என்று நினைக்கிறேன் என்று பேசனில் ஊசியை போட்டுவிட்டு கை உறைகளையும் முகமூடியையும் கழற்றிவிட்டு கை கழுவ பேசனிடம் சென்றார் விஸ்வநாதன். வியாதிஸ்தனுக்கு பிரக்ஞை வந்துவிட்டது. ஆனால் அளவு கடந்த முயற்சி. ஒரு மணி நேரம் கழித்து கொஞ்சம் குளுக்கோஸ் கொடுங்கள் என்று சொல்லிக்கொண்டே வாயில் சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டு ஆபரேஷன் தியேட்டரை விட்டு டாக்டர் வில்கின்சன் இறங்கி நடந்தார். இவரது நரைத்தலையில் சூரிய ஒளி பிரகாசம் விழுந்தது. இவர் முகத்திற்கு ஒரு விபரீதமான தேஜஸை கொடுத்தது. விஸ்வநாதனுக்கு பல மேல்நாட்டு சர்வகால சாலைகளின் பட்டம். நிறபேதம் பாராட்டும் பிரிட்டிஷ் வைத்திய கவுன்சிலில் இந்திய வைத்திய கவுன்சிலர்கள் இவரது அபாரமான கல்பனை முறைகளைக் கண்டு பிரமிக்கும். ரண சிகிச்சை என்றால் டாக்டர் விஸ்வநாத் என்று அர்த்தம். சென்னைவாசிகள் அகராதிக்கு மட்டுமல்ல, யுகோஸ்லோவியா இளவரசருக்கு வந்த விசித்திரமான வீக்கத்திற்கு சிகிச்சை செய்த நிபுணர்களில் இவரும் ஒருவர். மண்டையில் வீக்கம். மற்றவர்கள் கத்தி எடுத்தால் மரணம் ஏற்படுமோ என்று பயப்பட்டார்கள். ஏனென்றால் ஆபரேஷன் வெற்றியடைவது அதை சீக்கிரம் செய்து முடிப்பதை பொறுத்தது. ஒரு வினாடி அதிகமானால் இளவரசருக்கு பிரேத பெட்டியை ஆர்டர் செய்ய வேண்டியதுதான். ஆனால் விஸ்வநாத் கைகள் வேலையை குறைந்த நேரத்திற்கும் பாதி அளவிலேயே செய்து முடித்தன. இப்பொழுது அவர் சௌகரியமாக பள்ளிக்கூடத்தில் வாசித்து கொண்டிருப்பதற்கு டாக்டர் விஸ்வநாதன் தான் காரணம்.
சென்ற ஜெர்மன் சண்டையில் பேஸ் காம்புகளில் உழைத்ததினால் ஆபரேஷன் கத்தியை வைத்துக்கொண்டு யமன் வரவை தடுக்க டாக்டர்கள் தப்பு வழி என்று சொல்லக்கூடிய முறைகளில் எல்லாம் பரிசீலனை செய்ய இவருக்கும் சந்தர்ப்பம் வாய்ந்தது. டாக்டர் வில்கின்சன் இவரது சகா. அவரது அந்தரங்க அபிப்பிராயம் மற்ற இந்திரிகள் இந்தியர்களை பற்றி என்னவாக இருந்தாலும் டாக்டர் விஸ்வநாத்திடம் கருப்பன் என்ற பிரக்ஞை இல்லாமலேயே பழகி வந்தார். நாஸ்திகத்தின் பேரில் இருவருக்கும் இருந்த அபார பக்தி இந்த நெருக்கத்திற்கு காரணமாக இருக்கலாம். முப்பது முக்கோடி கருப்பு தேவாதி தேவர்களும் மூன்றே மூன்று வெள்ளை தெய்வங்களும் இவர்களது கிண்டல்களை இரண்டு நாட்கள் கூட இருந்து கேட்டுக்கொண்டு இருந்தால் இவர்கள் கண் எதிரிலேயே தூக்கு போட்டு கொள்ளும் ரூபமற்ற தெய்வங்களுக்கு அப்படிப்பட்ட அடி. அன்று ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு வரப்பட்டவன் ஒரு அடயோகி. விஷயங்களையும் கண்ணாடி சில்லுகளையும் கண் எதிரிலும் தின்று சாகாதவன். சித்தாந்தசாமி என்ற அவன் இந்த இரு டாக்டர்கள் முன்னிலையில் கூட தன் திறமையை காட்டியிருக்கிறான். அவன் ஏதோ திடீரென்று பிரக்ஞையற்று கிடக்கிறான் என்று தகவல் கிடைத்ததும் ஆம்புலன்ஸ் காரை அனுப்பி சத்திரத்திலிருந்து அவனை எடுத்து வர செய்ததும் இவர்தான். அட யோகியின் உட்புறம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க இருவருக்கும் இருந்த ஆசைக்கு அளவே இல்லை. எக்ஸ்ரே பரீட்சையில் குடலில் ஒரு பகுதி பழுத்து அழுகிவிட்டது என்று கண்டனர். காரணம், குடல் சதையில் ஒரு கண்ணாடி சில் குத்தி கொண்டிருந்ததே அடயோகி ஏதோ ஒரு முறை தப்பி செய்ததின் விளைவு. சித்தாந்தசாமிக்கு இரண்டு ஸ்பெஷல் நர்ஸுகள். மூன்று மணி நேரத்திற்கு ஒரு தரம் டாக்டர் பரிசோதனை எல்லாம் நடக்கும். மறுநாட்காலையில் டாக்டர் வில்கின்சன் கேட்ட செய்திகள் அவரை திடுக்கிட வைத்தன. ஒன்று, ஆஸ்பத்திரியில் கிடத்தப்பட்டிருந்த சித்தாந்த சாமியை காணோம் என்பதும், மற்றொன்று டாக்டர் விஸ்வநாத் கஷாயம் வாங்கி கொண்டார் என்பது. முதல் விஷயத்தில் டாக்டர் வில்கின்ஸுக்கு அவ்வளவு சிரத்தை இல்லை. அது போலீஸ் கேஸு. டாக்டர் விஸ்வநாத்திற்கு மூளைக்கோளாறு தான் ஏற்பட்டிருக்கும் என்று முதலில் நம்பி அதற்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். உடனே தமது மோட்டார் காரில் டாக்டர் விஸ்வநாத் பங்களாவிற்கு சென்றார். தலை மொட்டை, இடையில் ஒரு காவி வேஷ்டி, காலில் குப்பி புண் பாத குரடு. இந்த அலங்காரத்தை கண்டதும் டாக்டர் வில்கின்ஸுக்கு தூக்கி வாரி போட்டது.
எப்படியானாலும் இந்தியர்கள் இந்தியர்கள்தான் என்று நினைத்து கொண்டார். என்ன டாக்டர், இது என்ன ஜோக்கு? என்றைக்கு உமது தெய்வங்கள் உம்மை பேட்டி கண்டன? தாடையில் கொடுத்து ஏன் அனுப்பவில்லை என்று சிரித்தார். வில்கின்சன், சிரிக்காதே. இது ஒரு புதிய பரிசீலனை. எனது சித்தாந்தம் ஒரு முடிவு கட்டப்படவில்லை. பரிசீலனை செய்துதான் பார்க்க வேண்டும் என்றார் டாக்டர் விஸ்வநாத். இவர்களிடத்தில் பாசறை ஆஸ்பத்திரி வாழ்க்கையில் தோன்றிய வெறி காணப்பட்டது. டாக்டர் வில்கின்சனுக்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியவில்லை. வெல், குட் லக் என்று சொல்லிவிட்டு திரும்ப முடிந்தது. ஐந்து வருஷங்கள் கழித்து கைலாச பர்வத சிகர யாத்திரை கோஷ்டியில் டாக்டர் வில்கின்சனும் ஒருவராக சென்றார். அப்பொழுது பிளான் போடப்பட்ட பாதையே புதிது. இதுவரை யாரும் அந்த வழியில சென்றதில்லை. தீபேத்திய சர்க்கார் கொஞ்சம் தில்லுமுள்ளு செய்ததால் யாத்திரை கோஷ்டி தலைவர் கடைசி நேரத்தில் வகுத்தது. கோஷ்டியில் பலத்த எதிர்பார்ப்பு இருந்தாலும் யாத்திரிகர்கள் விட்டு கொடுக்க மனமில்லாமல் ஒத்துக்கொண்டனர். யாத்திரை ஆரம்பித்து இருபதாவது நாள் ஒன்றும் முளைக்காத உறைபனி பாலைவனத்தின் வழியாக செல்கின்றனர். மணல் பாதைதான். அருகில் அரை மைல் தூரத்தில் பனிச்சிகரம். கோஷ்டியின் நடுவில் நடந்து சென்று கொண்டிருந்த டாக்டர் வில்கின்சனுக்கு சித்தாந்த சாமியாரின் அடையாளங்களுடன் ஒரு மனிதன் பனிக்கட்டி உச்சியில் நிற்பது போல தெரிந்தது. அதோ பாருங்கள் அந்த மனிதன், அவனை எனக்கு தெரியும், அவன் ஒரு சாமியார் என்று தனக்கு முன்னே செல்பவரிடம் சொன்னார். முன்னே சென்ற ஜேக் ஆல்பர்ட்சன் ஆல்ப்ஸ் கிளப் நிரந்தர அங்கத்தினர். தூர திருஷ்டி கண்ணாடியை திருப்பி வைத்து பார்த்து, மனிதன் மாதிரி தான் தெரிகிறது, ஆனால் இவர் பேசி முடிக்கும் முன் வில்கின்சன் பக்கத்தில் இருந்த பாறையில் தாவி பனிச்சிகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். ஜேக் ஆல்பர்ட்சனோ துணிந்தவர். அவரை பின்பற்ற முயற்சியில் கோஷ்டி தலைவர் தடுத்து, இருட்டிவிட்டது, அங்கு போய் திரும்புவதென்றால் கேம்புக்கு போய் சேர முடியாது என்றார். அந்த மனிதன் தனியாக போகிறான், அவனை சாக அனுப்புவதா என்று கோபித்து கொண்டார் ஆல்பர்ட்சன். அப்பொழுதுதான் வில்கின்சன் போனது கோஷ்டி தலைவருக்கு தெரிந்தது.
வேறு வழியின்றி அடையாளத்திற்கு தீ வளர்த்து வைக்கிறோம், சீக்கிரம் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு கோஷ்டியை அழைத்துச் சென்றார் தலைவர். ஜேக் ஆல்பர்ட்சனோ பாறைகளில் தாவி தாவி வில்கின்சனை தொடர்ந்து சென்றார். பனிப்பாறை நெட்ட நெடுகலாக செங்குத்தாக இருந்ததால் அவர்கள் நின்ற இடத்திலிருந்து பார்க்கும்பொழுது உச்சி தெரியாது. இரண்டு பாறைகளின் இடுக்கு, அதை தாண்டி எதிரில் நீட்டிக்கொண்டிருக்கும் உறைபனி கட்டி மீது கால் வழுக்காது எட்டி வைத்து நின்று கொண்டால் அதன் வழியாகவே பனி சிகரத்தின் உச்சியை அடைய முடியும். ஜேக் ஆல்பர்ட்சனோ வில்கின்சனோ ஒருவர் பின் ஒருவராக இடுக்கு வழியாக நுழைந்தனர். அந்த இடுக்குக்கு அப்புறம் பாதாளம். ஒரே குதியில்தான் பனிப்பாறை மீது குதிக்க வேண்டும். வில்கின்சன் மூச்செடுத்து தாவினார். கால் வழுக்க பார்த்தது. நல்ல காலம் ஐஸ் கோடாரியை ஊன்றி கொண்டார். நேரோ சேவ் என்று சொல்லிக்கொண்டு, அதாவது மயிரிழை தவறினால் என்று அர்த்தம். ஜேக் பின்தொடர்ந்தார். இருவரும் பனிதளத்தின் மீது வளைந்து செல்லும் பாதையில் நடக்கலாயினர். பனிக்கட்டிக்கிடையில் செங்குத்தாக கருங்கல் லிங்கம் போல செதுக்கியிருந்தது. அதன் தலையில் காஷாய வஸ்திர மூட்டை. ஜேக் அதை எடுத்து பிரிக்கையில் வில்கின்சன் என்று கூறினார். வில்கின்சன் திரும்பி பார்த்தார். செங்குத்தாக சுவர் போல் நிற்கும் உறைபனி கட்டிக்குள் மனித உருவம். டாக்டர் விஸ்வநாத் பத்மாசனமிட்டு நிஷ்டையில் உட்கார்ந்த பாவனையில். ஐயோ பாவம், இவருக்கு இந்த முடிவா? பெரிய டாக்டர் என்று தலையை குனிந்து வணங்கினார். பின்பு மூட்டையை பிரித்தார். அதில் ஒரு தோல் பர்ஸ், டைரி. அதை திறந்ததும், நண்பன் வில்கின்சனுக்கு, நீ இங்கு வருவாய் என்று எனக்கு தெரியும். நான் சாகவில்லை. நீ என்னை எந்த நிலையில் பார்த்தாலும் சாகவில்லை என்று நம்பு. நமது உயிர்நூல் சாஸ்திரங்களை கிழித்தெறிந்துவிட்டு வேறு மாதிரியாக எழுத வேண்டும். அஸ்திவாரமே தப்பு. இப்பொழுது வெளியில் சொல்லாதே, நீ பைத்தியக்காரனாக்கப்படுவாய். அந்த சாமியார் லேசான ஆசாமி அல்ல என்றிருந்தது. மூட்டையை கட்டி பழையபடி வைத்துவிட்டு, ஜேக் திரும்புவோமா என்றார் டாக்டர் வில்கின்சன். பின் வேறென்ன செய்வது என்றார் ஜேக். முற்றும்.